எப்படி இருக்க? Good morning. என்னது? அஸ்வதி எனக்கு புரியல. ஏ ஃபேக் ஐடிக்கு போற ஜென்மங்களா எதுக்கு வெறுப்பேத்துறீங்க? இனிமே தான் சமைச்சு இனிமே தான் சாப்பிடணும். சேம் டு யூமா தங்கப்புள்ள. இல்லப்பா இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? கார்த்திகேயன் உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்கு போ. எதுக்கு வாயை கிளற? மரியாதையா கிளம்பு. விக்னேஷ் நானா டென்ஷன் ஆக மாட்டேன். வாயை கிளறுனா ஏதோ ஒன்று பேச வேண்டியது வரும். அவர் நேம் தான். அவர் மேல என்ன கோவம்? நல்லா பேசுறீங்க. நல்லா தான். என்னது போயிடுச்சா? ஓகே நாசர் சொல்லுங்க. ஓ என்ன ஃபங்க்ஷனா? அன்னைக்கு சொன்னி அந்த ஃபங்க்ஷனா? ஹாய் கண்ணன். ஏ போடா டேய் போடா ஜெகதீஷ் அண்ணா போடா டேய் வெளில போடா டேய் போடா. உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வெளில கிளம்பு. வணக்கம் முகமது பிரதர். ஹலோ வணக்கம். அஹ், தங்கப்புள்ள வணக்கம். இன்னும் சமைக்கல பிரதர். சமைச்சாதான் தெரியும். இனிமே தான் சமைச்சாதான் தெரியும். Good morning Sudan. புரியல அகில் என்னது? Mohammed good morning brother. Vishnu hi good morning. நல்லா இருக்கேன். ஐயோ ஜிடி சக்கரவர்த்தி பிரதர் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அவர் ஷையா இருக்காரு, வரமாட்டார் லைவ்ல. நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க. நான் அவங்கள அவரை காட்டக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க வரமாட்றாங்க. நான் என்ன பண்ணுவேன்? வணக்கம், நல்லா இருக்கேன் தஞ்சாவூர் பிரதர். ஆமா துரைமுருகன் பிரதர். எஸ். கமெண்ட்ஸ் வேகமா போகுது. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க உங்க கமெண்ட்ஸ் படிக்கலன்னுட்டு. அப்புறம் அதை வந்து என்ன ஏதோ டென்ஷன் பண்ற மாதிரி கமெண்ட் போடாதீங்கப்பா. ஹாய் மூர்த்தி. அவர் வேணா நான் வீடியோ வேணா திருப்பி வைக்கட்டுமாங்க? சக்கரவர்த்தி ராஜகுமார் பிரதர் அவர் வந்து கிச்சன்ல இருக்காரு, டீ போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன பண்றாரு தெரியாது. காட்டட்டுமா?
Good morning Sridharan. Hi king Hari. மாமாவா இப்பதான் என்னது கிச்சன் பக்கம் போயிருக்காரு. Okay okay Santhosh okay. காட்ட ஒரு வாட்டி ஐயையோ! அவர் திட்டுவார், சண்டை போடுவார் ஜி. நான் சொ ஹாய் முத்துலட்சுமி சிஸ்டர். நீ என்ன கேட்காம நீ எப்படி நீ ஒரு க- அப்படியா அகில் ஒரு கேள்விக்கு பத்து வாட்டி பதில் சொல்றேனா? அத்தனை முறை தெளிவா சொல்றேன். நீங்க தெளிவே இல்லைன்னு கேட்கவே கூடாது. நீங்க மறுக்கா மறுக்கா கேட்காத அளவுக்கு நான் மறுக்கா மறுக்கா ஆன்சர் பண்றேன். அப்படி. ஏ ஃபேக் ஐடி ஜெகதீஷ் நான் போடா டேய் வேலையை பாடுற போடா. Customer care. K Rajakumar brother உன்னை பார்க்கணுமா? உன்னை கேமரா திருப்பி காட்ட சொல்றாரு. காட்டவா டாடி? காட்டவா டாடி? ஹாய்ப்பா, ஹலோ, குட் மார்னிங். வாங்க தண்டச்சர் brother, good morning, happy Sunday.